இன்றைய வேத வசனம் ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆமீன். நம் தேவன் நமக்கு அருளின கிருபையினால் நமக்கு கிடைப்பது நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவன் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயிருக்கிறது. எப்படியெனில், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். அன்றியும் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. எனவே ஒரே தரம் மரித்து மரணத்தை ஜெயமாக வென்று உயிர்த்தெழுந்த நம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த சாயலில் இணைக்கப்பட்டிருக்கும் நாம் அவரோடே கூட நித்திய காலமாக நித்திய ஜீவனை பெற்று வாழ்வோம் அல்லவா? அன்றியும் பாவத்திற்கு அடிமைகளாயிருந்த நம்மீது தேவன் கிருபை வைத்து நம் கிறிஸ்துவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். எனவே அவருடைய மரணத்தினால் நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவருடைய உயிர்த்தெழுதலினாலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டோம். அன்றியும் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம் என்றபடி பாவத்திற்கு மரித்த நாமும் இனி பாவம் செய்யாதபடிக்கு நீதிக்கு அடிமைகளாக இருக்கின்றோம். எங்களை பாவத்திற்கு மரிக்க செய்து நீதியில் நித்திய காலமாக பிழைக்க செய்யும் உம்முடைய கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி.